அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு விற்பனை பதிவு பார்க்க போகிறோங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வாத்து வந்துட்டு மணிலா வாத்து எட்டு குஞ்சு பொரிச்சிருக்குதுங்க. இப்போது இந்த குஞ்சுகளுடைய வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு நாள் ஆயிருக்குதுங்க. இவங்க பொரித்து ஆறு நாள் ஆயிருக்குதுங்க. இப்போது இந்த குஞ்சுங்க பார்த்தீங்கன்னா என்னென்ன சாப்பிட்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசி, கோதுமை வந்து ரெண்டாக மூணாக உடச்சி வச்சதுங்க, மக்காச்சோளம் மாவுங்க, கம்பு, அது போக பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பூச்சிங்களை இப்போதைக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் பெருசாகிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா களை பில்லுங்க, தோட்டத்தில் வர்ற செடிங்க, அது போக பார்த்திங்கன்னா பூச்சி இதுங்களெல்லாம் அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. அது போக பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அடிக்கடி வந்துட்டு நீந்தி விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுங்க. அது போக பார்த்திங்கன்னா இவங்க குஞ்சிலிருந்து பெருசாகி முட்டை வைக்கிற வ வயசு வரணுன்னா ஏழுலேருந்து எட்டு மாதம் ஆகுதுங்க. அதனுடைய அந்த டைமில் பார்த்திங்கன்னா அதனுடைய வளர்ச்சி அப்படின்னு பார்த்தா ரெண்டுலேருந்து மூணு கிலோ பெண் வாத்தும், மூணுலேருந்து கிட்டத்தட்ட நாலு கிலோவுக்கு ஆண் வாத்தினுடைய எடையும் இருக்குதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட நான் எட்டு குஞ்சு இருக்குதுங்க. எட்டு குஞ்சினுடைய வயசு அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆறு நாள் ஆயிருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இவங்க நம்ம அதிகமான தண்ணி இல்லாமல் கொஞ்சமாக தண்ணி கொடுத்துருக்கோம். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க கொஞ்சம் புதுசு அப்படிங்கிறனால நீந்தி பழகறதுக்கு வேண்டி கொஞ்சமான தண்ணி கொடுத்துருக்கோம். அதுலேயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக விளையாண்டுக்கிட்டு ஜாலியாக இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ அந்த காணொலியில் பார்க்குறது தான் நம்மகிட்ட இருக்கக்கூடிய குஞ்சுங்க. இந்த குஞ்சுகளோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோடி நானூறுரூவா வருதுங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்தது பார்க்க போகிறது இந்த பெருவெடை சேவலுங்க. இந்த சேவலினுடைய எடை பார்த்திங்கன்னா மூணுலேருந்து ஒரு மூன்றரை கிலோ இருக்குங்க. இதனுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருதுங்க. நன்றி, வணக்கம்.